என் பேர் சதீஷ்குமார். நான் வந்து காஞ்சிபுரம் மாநகராட்சியில் நாற்பத்தைந்தாவது வார்டு. இப்போது வரப்போகிற தமிழக பட்ஜெட்டில் வந்து நிறைய ஸ்கீம்ஸ் வந்து எதிர்பார்க்குறோம். என்னென்னா, இது இந்த மாநகராட்சியிலே வந்து ஒரு பதினேழுலேருந்து பதினெட்டு ஊராட்சிகளை, அதாவது பஞ்சாயத்தை சேர்க்கறதா இருந்துச்சு. அது என்ன நிலமையில இருக்குன்னு தெரியல. ஒரு வேளை அதை சேர்த்து அதனோட ஃபண்டை இன்க்ரீஸ் பண்ணாக்கா நல்லாயிருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ இந்த மாநகராட்சி இன்க்ரீஸ் பண்ணதுலேருந்து உத்திரமேரூர் தொகுதி, காஞ்சிபுரம் தொகுதின்ட்டு ரெண்டு தொகுதியுமே காம்பினேஷனில் வர சில ஏரியாலாம் இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பேருந்து நிலையம் இல்லை, சரியான பஸ் ஸ்டாப்ஸ் இல்லை. அதை க தவிர பார்த்தீங்கன்னாக்கா ரேஷன் கடைகள் நிறைய இடத்துல இல்லை. அதை தவிர பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆரம்ப சுகாதார நிலையம், இதெல்லாம் வந்து நிறைய எதிர்பார்ப்புகள் மக்கள்கிட்ட நிறைய இருக்குது. இப்போது எங்கள் மாநகராட்சியிலே வந்து பார்த்தீங்கன்னா கூட சில வார்டுகளில் வந்து இந்த ஆரம்ப சுகாதார நிலையமே கிடையாது. இப்போ மண்டல வாரியாக பிரிச்சிருக்காங்க, நாலு மண்டலம் அது மாதிரிலாம். அந்த நாலு மண்டலத்தில் உள்ளே போய் நீங்கள் சர்ச் பண்ணால் கூட ஆரம்ப சுகாதார நிலையம் சில ஏரியாக்களில் கண்டிப்பாக அது வந்து தேவைப்படும். அந்த ஏரியாவில் கூட இல்லை. அதை மாதிரி ஆரம்ப சுகாதார நிலையங்கள், பேருந்து நிலையங்கள், பஸ் ஸ்டாப்ஸு, அதை தவிர்த்து நூலகம், இதெல்லாம் வந்து மக்கள் வந்து டைரெக்டாகவே எதிர்பார்க்குறாங்க. இப்போ நம்மளாம் போய் மக்கள்கிட்ட பேசும்போது கூட அவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கா, இந்த மாதிரியான ச சோஷியலைஸ்டு என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் வந்து மக்கள் நிறைய எதிர்பார்க்குறாங்க. இதை தவிர பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆயிரம் ரூபாய் இப்போ முதலமைச்சர் அந்த திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இடத்துல விடுபட்டு விடுபட்டுருக்கு. ஈவன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு வார்டுலேயுமே வந்து ஒரு பத்தாயிரம் பேர் கொடுக்குறாங்க. ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு ஒரு ஆறாயிரம் ஓட்டு இருக்குது. அதில் வந்து பெண்கள் ஓட்டு மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா குடும்ப தலைவர்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஐநூறு அறநூறு பேர் இருக்காங்கனாக்கா ஒரு ஐம்பது நூறு பேருக்கு தான் அது கிடைக்குது. இப்போ இப்போ நடந்திருக்க சூழ்நிலை கரண்ட்டில். இதெல்லாம் வந்து அந்த பட்ஜெட்டில் ஒரு வேலை சேர்த்து அதுக்கான காஸ்டிங் இருந்ததுனாக்கா அது சிறப்பாக இருக்கும். அப்படி இல்லைனாக்கா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்து இந்த பட்ஜெட்டில் வந்து ரொம்ப நமக்கு லெஸ்ஸாக இருக்குது, அமௌண்ட்டு லெஸ்ஸாக இருக்குது, அது தொகை இல்லை அப்படின்றதுனால இந்த ஸ்கீமெல்லாம் வந்து திருப்பியும் வந்து அந்த அண்டர் கிரவுண்ட் கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மக்களோட எதிர்பார்ப்பு தான். நாலஞ்சு ஏரியாவில் ஒன்று வந்து ஆரம்ப சுகாதார நிலையம், ரெண்டாவது வந்து ரேஷன் கடை, மூணாவது பேருந்து நிலையங்கள், அதை தவிர்த்து இந்த ஆயிரம் ரூபாய் ஸ்கீமு, அது இல்லாமல் இன்னும் நிறைய ஸ்கீம் வந்து படுத்துருச்சு. நிறைய ஸ்கீம் வந்து எல்லாமே வந்து பத் பத்து பேருக்கு கிடைக்க வேண்டிய இடத்துல வெறும் ரெண்டு மூணு பேருக்கு தான் கிடைக்குது. அதை அவங்க என்ன சுட்டி காட்டுறாங்கன்னாக்கா, இதில் ஃபண்டு இல்லை, எங்கள்கிட்ட ஃபண்டு இல்லை, ஃபண்டு இல்லை, ஃபண்டு இல்லை தான் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து ரொம்ப நாளாக நாலு வருஷமாகவே இதை தான் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வர வரப்போகிற பட்ஜெட்டில் மக்கள் செயல் திட்டம், அந்த மக்களுக்கு இப்போ டைரெக்டாக போய் சேர்ற திட்டங்களில் ஃபண்டை நீங்கள் ரிலீஸ் பண்ணி அந்த ஃபண்டை வச்சு மக்கள்கிட்ட டேர டைரெக்டாக போகணும் இந்த திட்டங்கள்லாம். அப்படி இல்லைனாக்கா ரொம்ப கஷ்டம். இந்த பட்ஜெட்டை வந்து சிறப்பாக பண்ண டைரெக்டாக வந்து உங்களுக்கு சொல்லணுன்னாக்கா மக்கள்கிட்ட நேரடியாக சேர்றதுக்கான எல்லா திட்டங்களும் இருந்தால் நல்லாயிருக்கும்.